ஓம் நம சிவாய.
நேயர்களே, நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடத்தின் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எத்தகைய ஒரு காலமாக மேஷராசிக்காரர்களுக்கு வரப்போகுதுங்கிறது நம்ம கொஞ்சம் துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி பன்னெண்டாம் இடத்துல விரய சனியாக மேஷராசிக்காரர்களுக்கு இன்னும் இருக்கிறார். ஸோ மார்ச் ஏப்ரல் மாதம் ஆரம்பித்த அந்த சனி விரய சனியாக தொடர்ந்து இவன் அடுத்து வரக்கூடிய நாலு மாதங்களும் வருட வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் முடிகிற வரைக்கும் இருக்கிறார். அது வரைக்கும் அப்புறம் குருங்கிற கிரகம், அதாவது சனி பன்னெண்டுல இருந்து விரய சனியாக கொடுத்தாலும் குரு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயத்துல பதினொன்றாம் வீடுங்கிற இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கிறார். இது ஒரு அருமையான விஷயம். ஸோ இதனால என்ன, கொஞ்சம் நண்பர்கள், திருமண விஷயங்கள், சோசியல் லைஃப், பாக்கியங்கள், லாபங்கள், பண பண புழக்காட்டங்கள், இதெல்லாமே ஓரளவுக்கு சீராக வைக்கக்கூடிய அமைப்பாக குரு வந்து அடுத்த நூற்றி இருபது நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லையும் கண்டிப்பாக வந்து குருவின் சஞ்சாரம் பாகிஸ்தானத்துக்கே கனெக்ட் ஆகிறது தப்பில்லை, பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அதே சமயத்தில் ராகு பதினொன்றாம் இடத்துல இருந்து கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறது என்னன்னா, எப்பவுமே இந்த ராகு கேதுகள் ஐந்து பதினொன்றுக்கு சம்மந்தப்படும் பொழுது சில விஷயங்கள் ஜாதகர் கொஞ்சம் ட்ரை பண்ணுவார், சில கிரியேட்டிவான விஷயங்கள் ட்ரை பண்றது, ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம நாளா ஒரு முயற்சி செய்ததுல வந்து ஒரு பலன் பெறுவது, அது மாதிரி விஷயங்கள் வரும். ஆனால் பதினொன்றாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை பெறுகிறார் இல்லைங்களா? ராஜோகாதிபதி குருவின் பார்வை பெறும் பொழுது குறிப்பாக ராகு திசை நடக்கிறவங்க, கேது திசை நடக்கிறவங்க, ராகுவின் சாரத்துல இருக்கக்கூடிய திசை நடக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. ஸோ இதுதான் வந்து ஜென்ரலா ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து கொடுக்குது. மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்கு, பயிற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய செவ்வாயே பார்த்தீங்கன்னா செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நாலு ராசியில வந்து பயிற்சி பெறுகிறார். இதுல எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பயிற்சி தான். குறிப்பா சொல்லப்போனா ஒரு செப்டம்பர் மாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த துலாம்ல வரக்கூடிய செவ்வாய் ரா தன் வீட்டை தன்னை பார்த்து தன் ராசி ஆகிய மேஷ ராசியை செவ்வாய் பார்ப்பது ஒரு நல்ல பலம். ஸோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுல சில விஷயங்கள் செய்து கொள்வது, நண்பர்கள், அசோசியேஷன், கான்ட்ராக்ட்ஸ், அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் பாசிட்டிவான சில விஷயங்கள் வருவது. அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல செவ்வாய் போனாலும் ஆட்சி பலம் பெறுவது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையான விஷயங்கள் நமக்கு செஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள், பொருட்சேர்ப்பு, ஒரு கூட்டு விஷயத்துல வந்து ஒரு இனாமா வரக்கூடிய பணம், மனைவி மூலமா வர்றது, அப்பா மூலமா வர்றது, கொஞ்சம் சைடு இன்கம் வர்றது, அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல ஒன்பதாம் இடத்துல குரு செவ்வாய் போவதும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்துக்கே செவ்வாய் போய் மா வருடத்தின் இறுதி பகுதியாகிய இந்த டிசம்பர் மாதம் அற்புதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு முடிவுக்கு வருகிறது. ஏன்னா குரு வந்து செவ்வாயை பார்க்கிறார், ராசி அதிபதியை பார்க்கிறார். குருவும் செவ்வாயும் நேர்கொண்டு பார்த்து கொள்கிறார்கள் தனுசுல இருந்து. ஸோ தன் வீட்டிலேயே இருந்து குரு தன்னை வீட்டையே பார்க்கும் பொழுது தன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பெறுகிறார், ராசி அதிபதி பலம் பெறுகிறார். அதே சமயத்துல சூரியனும் பாருங்க சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் அப்படிங்கிற ராசியில பார்த்தீங்கன்னா அந்த கடந்த அந்த அடுத்து வரக்கூடிய நாலு மாதங்களும் வந்து வருகிறார். அதுவும் வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள். ஏன்னா ஓரளவுக்கு நட்பு வீட்டில் வரார். நடுவால தான் சூரியன் கொஞ்சம் நீச்சமாறார். பட் நீச்சமானாலும் குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ அதனால தவறில்லை. ஸோ சூரியன் சூரியனின் சஞ்சாரமும் ஓரளவுக்கு விசேஷ பலன் உண்டு. அதே சமயத்துல புதனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து தனுசு வரைக்கும் போவது ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அந்த ஆறாம் வீட்டு அதிபதி எட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு புதன் வந்து விருச்சிகத்துல வரும்பொழுது ஒரு நவம்பர் மாதம் படிப்பு விஷயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு கான்சென்ட்ரேஷன் இஷ்யூஸ் வரலாம். முதியோர்களுக்கு வந்து கொஞ்சம் உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்துட்டு போகலாம். அது மாற ஒரு சிரமங்களும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் ஜென்ரலி ஸ்பீக்கிங் மேஷ ராசிக்காரர்களின் அந்த ராசி அதிபதியாகிய செவ்வாய் பலமாக இருப்பதனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதாவது ஒரு முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது வயசுல இருக்கக்கூடிய மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய என்டர்பிரனர்ஸாக இருந்தாலும் பிஸ்னஸ்மேன், தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல அசோசியேஷன், கடன்களுக்கு வந்து கடன்கள்னால கொஞ்சம் டெவலப் ஆகிறது, கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணுவது, அடுத்த கான்ட்ராக்ட் எடுக்கிறது, அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணுவது, வியாபாரத்தில் வந்து டர்ன் ஓவர் வந்து அதிகப்படுத்துவது, அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. நண்பர்கள் வட்டாரம், பழக்க வட்டாரங்கள், சோஷியல் லைஃப் எல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் real estate, catering, medical medical related, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான பலன்கள் இந்த வருட கடைசியில வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அந்த செவ்வாயின் சஞ்சாரம், புதன், சூரியன் இதெல்லாமே கொஞ்சம் பரவாயில்ல. சுக்கிரன் பாருங்க, ஓரளவுக்கு ரெண்டு மாசம் சுக்கிரன் சுக்கிரன் வீட்டிலேயே ஆட்சி பலத்தோடு இருந்து ஏழாம் இடத்துல இருப்பது அருமை. ஸோ சுக்கிரனின் சஞ்சாரம் குருவின் பார்வை இருக்கிறதுனால காதல் திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு காதல் கை கூடுறது, இது மாதிரி போகிற நல்ல விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலகட்டத்துக்குள்ள அந்த சுக்கிரனின் சஞ்சாரமும் கொஞ்சம் ஒரு அருமையாக வந்து குருவின் பார்வையில் இருக்கிறனால மீடியா துறையில் இருக்கிறவங்க, யூடியூபு, படம், திரைப்படம், இது மாதிரி ட்ராமா, டெக்ஸ்டைல்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமைப்புகள் கட்டாயம். கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது அந்த நூற்றி இருபது நாட்களும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் சஞ்சாரம், செவ்வாயின் சஞ்சாரம், புதனின் சஞ்சாரம் எல்லாமே ஓரளவுக்கு நன்றாக இருப்பதனால ஆண்டு கிரகத்தின் அமைப்புகளும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால அந்த சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா விரய சனியாக இருக்கிறதுனால சுப விரயங்கள் எவ்வளவுதான் இன்கம் வந்தாலும் அடுத்த நிமிஷமே அது செலவாகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இது வந்து உங்களுடைய சுப செலவுகளாக சுப முதலீடுகளாக போகிறதா அல்லது தேவையற்ற செலவுகளாக போகுதாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்க, அந்த லக்னம் பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு நடக்கக்கூடிய தசைகள் அருமையான தசைகளா நடக்குதா, தசநாதனும் புக்திநாதனும் எப்படி இருக்கிறாங்க, ஸ்தானபலம் திக்பலம் எப்படி இருக்குதுங்கிற உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வைத்து வரக்கூடிய அந்த ஜாதகம் மூலமாக இந்த கோச்சார அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு சேர்த்து பார்க்கும் பொழுது அடுத்த வர மூன்று மாதங்கள், அடுத்த வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்க போகிறது, லாங் டேர்ம் எப்படி இருக்க போகிறதுங்கிறதெல்லாம் துல்லியமாக Scientific வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில கணித்து அது பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கையோட டைரக்ஷன் திட்டங்களை எல்லாம் வகுத்து நம்ம போனோம்னா எளிதில் வெற்றி பெறலாம். நம்ம கர்மாவுக்கு எதிராக போகாமல் நம்ம கர்மா என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த டைரக்ஷனை போய் எதிர்நீச்சல் போகாமல் பண விரயங்கள் சமய விரயங்கள் செய்யாமல் நன்றாக எளிதில் வெற்றி பெற முடியும். இது வந்து ஒரு கோச்சார அமைப்பு, ஆண்டு கிரகத்தின் கோச்சார அமைப்பு, மாத கிரகத்தின் கோச்சார அமைப்பு வந்து ஒரு பொதுவான மேஷ ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு அமைப்பு, அதாவது மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு ஜென்ரலான ஒரு அமைப்பு இருக்குன்னு பார்க்கும் பொழுது விரயங்கள் ஒரு பக்கம் நடந்தாலும், உடல் உபாதைகள் ஒரு பக்கம் நடந்தாலும், வரக்கூடிய வருமானங்களும் குட்டி குட்டி நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நல்ல நல்ல சிறு சிறு நன்மைகளும் வரக்கூடிய அந்த குருவின் பார்வை வந்து விசேஷமான பாவங்களை விழுகிறனால சோஷியல் லைஃப் அப்படி ஒன்றும் தப்பாக போயிடாது, பர்சனல் லைஃப் அப்படி ஒன்றும் மோசமாக போயிடாது. நல்ல பலன்கள், நல்ல பெனிஃபிட், யோ யோகமான ஒரு ஒன்பதாம் பாவத்தையே குரு பார்ப்பது வந்து யோகஸ்தானம் வலுவடைகிறனாலையும் மேஷராசிக்கு கடைசி வரக்கூடிய அந்த நாலு மாதங்கள் நூற்றி இருபது நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செலவுகள் விரயங்களும் இருந்தாலும் பல வெற்றிகள் பெறக்கூடிய, பல அச்சீவ்மெண்ட் செய்யக்கூடிய, சோஷியல் லைஃப்ல உங்களுடைய ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டு என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி நாலு மாதங்கள், அதாவது நூற்றி இருபது நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த நாலு மாதங்கள் வந்து வருடத்தின் இறுதி பகுதியாக வரும்பொழுது அது எது மாதிரி ஒரு பலாபலன்கள் காத்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று துல்லியமாக பார்க்க போகிறோம். Scientific வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு சனி பதினொன்றாம் இடத்துக்கு கடந்த நாலஞ்சு மாதமாக ஆண்டின் ஒரு ஏப்ரல் மே மாதத்திலிருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து சனி பனி பதினொன்றாம் இடத்துக்கு வருவது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு. வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் செட்டான மாதிரியும், சில பிரச்சனைகள் வராத மாதிரியும், கொஞ்சம் ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்புக்கு தான் இந்த பதினொன்றாம் வீட்டு அதிபதியாகிய பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி. குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் நல்லதுதான். ஏன்னா குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல குருங்கிற ஒரு சுபகிரகம் இருக்கிறது. எட்டாம் வீட்டையே கனெக்ட் பண்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண விஷயத்துக்கு, அடுத்தவங்க பணம், இன்ஹெரிட்டன்ஸ், பார்ட்னர் ஒய்ஃப் மூலமாக வர்றது, பார்ட்னர் மூலமாக வர்றது, உயில் மூலமாக வர்றது, செகண்டரி இன்கமாக வர்றது, பல சோர்ஸில் வருவது, வரவேண்டிய பணம் வருவது, முதலீடு செய்தது லாபம் வருவது, அது மாதிரி சில விஷயங்கள் வந்து பண விஷயத்துக்கு பரவாயில்லை. சனி பதினொன்றாம் இடமும் அருமையான அமைப்பு. பார்த்தீங்கன்னா கே ராகு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்திலும் கேது வந்து நாலாம் இடத்திலும் இருக்கிறார். ராகு பத்தாம் இடத்தில் இருப்பது என்னன்னா, தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது சில மாற்றங்களை தொழில் ஸ்தானத்தில் கொடுக்க போறார். ஒரு விஷயத்திலிருந்து இன்னொரு விஷயம் தாவுறது, ஒரு அந்நிய விஷயத்துக்குள்ள போகிறது, ஒரு புதிய ஒரு வர்த்தகத்துக்குள்ள போகிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாற போகுது, வெளிநாடு தொடர்பு, டிராவலிங்கு, அதர் லாங்குவேஜ் பேசக்கூடியவங்க, அதர் ரேசஸ் உள்ளவங்க, நம்ம சர்க்கிள் விட்டு அடுத்த சர்க்கிளோட நம்ம டீல் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள் அந்த ராகு கேதுகள் வந்து நாலு பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் பொழுது வரும். இதே நாலாம் இடத்துல கேது வரும்போது இடம், இடம் சார்ந்த விஷயங்கள், தாயார், தாயார் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் அக்கறைகள், சில விஷயங்கள் தேவைப்படும். ஸோ இதுதான் வந்து ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் ரிஷபராசிக்கு. இதே மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா, ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா கடகத்திலிருந்து விருச்சிகம் வரைக்கும் அந்த நாலு மாதங்கள் சுக்கிரன் வந்து சஞ்சரிக்கிறார். அதுல குறிப்பா துலாம் ராசியில வரும்பொழுது ஆறாம் இடத்துல வலுக்கிறார், ஆட்சி பலம் பெறுகிறார், குரு பார்வை பெறுகிறார். ஸோ கொஞ்சம் கடன் வருவது, ஒரு சுப கடனா வருவது, குடுக்கல் வாங்கல் மூலமாக ஒரு பெனிஃபிட் வருவது, வெளிநாடு விஷயங்கள், ஒரு சுப முதலீடு, ஒரு சுப செலவுகள், அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியது, இன்வெஸ்ட்மெண்ட், அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. இப்போ ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கம் ஆகிறார். ஸோ ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான். ராசி அதிபதியோட சஞ்சாரங்கள் வந்து பரவாயில்லை, குரு பார்வையும் பெறுகிறார். So media, media related, textile related பீப்புளுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் நிறைந்ததான ஒரு கடைசி நாலு மாதங்களாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகிறது. இதே பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய் சஞ்சாரமும் பரவாயில்லை. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று வரும்பொழுது சில குடும்பத்தில் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, கருத்து வேறுபாடுகள். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுக்குள்ளேயே கொஞ்சம் சுணக்கங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் பா இருக்கணும். ஏன்னா அது குரு பார்வையும் இல்லாமல் இருப்பதனால உறவுகள், பங்குதாரர்கள், நட்பு விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் அக்கறை தேவைப்படுகிறது. மற்றபடி பண விஷயத்துக்கு அருமையான பலன்கள். மாணவர்களும் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா புதன் வந்து நல்ல அமைப்புல தான் இருக்கார், தவறில்லை. ஸோ படிப்பு அது மாதிரி விஷயத்துல தவறில்லை. ஹையர் ஸ்டடீஸ் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு உண்டு. விசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு விசா உடனே கிடைக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும், ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும், வெளிநாட்டில் போய் வர்த்தகம் பண்ணணும், வெளிநாடு ஒரு விஷயமா போகணுங்கிறவங்களாம் வந்து லாங் டேர்ம் விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. ஸோ இத்தகைய ஒரு அமைப்புகள் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு மாத கிரகமும் ஆண்டு கிரக சஞ்சாரமும் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருப்பதனால அந்த பூரிப்பு, அந்த வெற்றி, அந்த ஸ்மூதான ஒரு அமைப்பு எல்லாமே ஓரளவுக்கு பரிபூர்ணமான அமைப்பு இருக்கும். கடந்த ரெண்டு வருஷத்துல செய்த உழைப்புக்கு தகுந்த ஒரு நல்ல பலனை ரிஷபராசிக்காரர்கள் உழை அனுபவிக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது இல்லற வாழ்க்கை, அதாவது திருமண தடைகள் நீங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. காதல் கை கூடக்கூடிய விஷயங்கள் உண்டு. நட்பு, புதிய ஒரு தொடர்பு மூலமாக ஒரு நல்ல ஒரு குரோத்து, சோஷியல் லைஃப் இம்ப்ரூவ் ஆகுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு, அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் உண்டு. ஸோ இந்த ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு வருடத்தின் கடைசி நாலு மாதங்கள் ஓரளவுக்கு நம்ம செய்யக்கூடிய சுப விஷயங்கள், முதலீடாக இருந்தாலும் முதலீடு, வியாபாரம், வேலை மாற்றம், அரசு சார்ந்த விஷயத்துல வந்து ஒரு அடுத்த லெவல் போகக்கூடிய ப்ரமோஷன், அது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் ஆண்டு கிரகம் மாத கிரகத்தின் சஞ்சாரம் பொதுவாக பார்க்கும்பொழுது ரிஷபராசிக்கு இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன லக்னத்துல நீங்க பிறந்தீங்க, என்ன தேதி, எந்த என்ன நேரத்தில், எந்த ஊர்ல பிறந்தீங்க வைத்து நம்ம வந்து லக்னம், ராசி, தசா புக்திகள், தசநாதன் எப்படி இருக்கிறார், புக்திநாதன் எப்படி இருக்கிறார்லாம் நாம் சேர்த்து இப்போ ரிஷபராசிக்கு பொது பலனாக பார்த்த அந்த கோச்சார் அமைப்போட சேர்த்து பார்க்கும் பொழுது இன்னுமே நம்ம வந்து கிளாரிட்டியோட துல்லியமாக எப்படி வந்து இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமாக அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள், ஆறு மாதங்கள், ஒரு ஆண்டு எப்படி இருக்குது, எது மாதிரி நேரத்தில் எது நடக்கக்கூடும், எந்த முடிவுகளை எப்போ எடுப்பது நல்லது, நம்மளுடைய பிராப்தங்கள் எப்படி இருக்குது, தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது, வேலை ஸ்தானம் எப்படி இருக்குது, எது நமக்கு பெட்டராக இருக்குது, நிதி நிலைமை எப்போ இம்ப்ரூவ் ஆகும், திருமண விஷயங்கள் எப்போ நடக்கும், தொடர்புகள் எப்போ நல்ல ஒரு அமைப்பு சுபத்தன்மை பெறும், படிப்பு விஷயங்கள் எப்போ வந்து நமக்கு வேணுங்கிற படிப்பு வரும், எப்போ வந்து நம்ம வேலை மாற்றம் நமக்கு போக முடியுங்கிறதெல்லாம் துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள் போகாமல் துல்லியமாக உள்ளது உள்ளவாறு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி தசா, அந்த அந்த ஒரு ஒரு கிரகத்தோட அமைப்பு எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க, கோச்சார் அமைப்பு, ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எப்படி, மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி, இப்போ போயிட்டு இருக்கிற தசாபுக்திகள் எப்படி இருக்கு, எந்த நட்சத்திரத்தில் இருந்து அந்த தசைகள் நடத்துகிறார்கள், அந்த தசநாதன் உங்கள் லக்னத்துக்கு எத்தகைய ஒரு ஆதிபத்தியம் பெறுகிறார்கள், எந்த ஆதிபத்தியம் இப்போ செயல்பட்டு கொண்டிருக்கிறது, புக்திகள் என்ன நடக்குது, புக்திநாதன் எப்படி இருக்கிறார், கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், அந்தரங்கள் சூக்ஷ்மம், புக்தியை டிவைட் பண்ணால் அந்தரம் சூக்ஷ்மம் வரும், அவங்களா எப்படி இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து இப்போ ஓவராலாக பொதுவாக பார்த்தது வந்து இன்னுமே துல்லியமான சில முடிவுகளை ப்ரிடிக்ஷனை எடுத்து அது மூலமான நீங்கள் முடிவுகளை எடுக்கும் பொழுது சமயம் விரயங்களை தவிர்த்து தேவையற்ற பொருள் விரயங்களையும் தவிர்த்து தக்க முடிவுகளை தக்க ட சமயத்தில் எடுத்து தேவையற்ற செயல்களை தவிர்த்து நம்ம வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறலாம். எதிர்நீச்சல் போட்டு சிரமப்படாமல் நம்மளுடைய பிராப்தம் என்னவோ அதை தெரிந்து நம்ம செயல்படும் பொழுது நல்ல நம்மளோட லைஃப் பொட்டென்ஷியல் என்று சொல்லப்படுகிற நம்மளுடைய முழு பொட்டென்ஷியலை எளிதில் வெ அடைந்து நம்மளுடைய கோல் என்னன்னு தெரிஞ்சு நம்ம அதை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வரக்கூடிய அடுத்த நாலு மாதங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி நாலு மாதங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக வரப்போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த நூற்றி இருபது நாட்கள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன காத்திருக்கிறதுன்னு பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம துல்லியமாக பார்க்கும் பொழுது அந்த கோச்சார் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சனிக்கு பத்தாம் இடத்துல, அதாவது சந்திரனுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருப்பது பார்த்தீங்கன்னா தொழில் வேலை விஷயத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் நிறைந்ததாகவே தான் ஒரு நாலு மாசமாக வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வரக்கூடிய நாலு மாதமும் செப்டம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதமும் கொஞ்சம் அப்படி ஒரு அமைப்பு தான் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் அந்த நாலு மாதங்கள் வந்து நூற்றி இருபது நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது வேலை நிமித்தமாக அதிக ஃபோக்கஸ், அதிக முக்கியத்துவம், அதிக ஈடுபாடு, அதுல நிறைய ஃபோக்கஸு, நிறையா டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், புரட்சிகள் செய்யக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. இதே வந்து மாணவர்களாக இருந்தாலும் அவங்களோட வேலையில், அவங்களோட படிப்பில் அவங்களுக்கு என்ன கையில் இருக்கோ அதில் வந்து சிரத்தையாக செய்யக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. இதே முதியோர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடமைகளை செய்யக்கூடிய அமைப்பு கொஞ்சம் எடுத்து பண்ணுவாங்க. ஒரு வாரம் ஒரு சொத்து கொடுக்கறதா இருக்கட்டும், வாரிசுகளுக்கு கொஞ்சம் நல்லது செய்கிறதா இருக்கட்டும், அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒருத்தரோட ஸ்டேட்டஸ், தொழில், ப்ரொஃபஷனை கொடுக்கக்கூடிய அந்த பத்தாம் இடத்துல சனி இருக்கிறது வந்து தொடர்ந்து பத்தாம் இடத்துலேயே இருக்கும் பொழுது அதில் வந்து ஃபோக்கஸ் இருக்கும். அதே சமயத்தில் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது குரு ராசிக்குள்ளேயே இருப்பது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நாலு மாதமாக அடுத்த வரக்கூடிய நாலு மாதமும் கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகுது, கொஞ்சம் பழைய டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லாமல் கொஞ்சம் தெளிவான சிந்தனை வருகிறது. ஸோ கொஞ்சம் செயல்திறன் அதிகமாகிறது. வேலையில் இது வரைக்கும் நம்ம என்ன மிஸ் பண்ணோமோ, என்ன கான்சன்ட்ரேஷன் மிஸ் பண்ணோமோ அதெல்லாம் கொஞ்சம் செய்யணும். பழைய மாதிரி நம்ம தப்பு செய்யக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு நல்ல புத்தி, நல்ல உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகிறது. ராகு மூன் ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்துல வருவதும் நல்லது.
ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருந்து இடம் இடம் சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகள், தாயார் அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்புகள் கொடுத்துட்டு இருந்தது. மூன்றுக்கு வந்து விட்டது. ராகு குரு பார்வை பெறுவதனால என்னதான் ஒன்பதாம் இடத்துல தந்தையார் விஷயத்துல சில பாதிப்புகள் கொடுத்தாலும் ஜாதகர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்து அந்நிய சூழ்நிலை மூலமாக ஒரு வியாபாரம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடு விஷயங்கள், டிராவலிங், அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட், உயர்வுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. ஸோ கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சனியின் சஞ்சாரம், குருவின் சஞ்சாரம் அருமை, ராகு கேதுவின் அமைப்பும் அருமை. ஸோ ஆண்டு கிரகத்தின் விஷயங்கள் நன்றாக தான் இருக்கிறது. இந்த நாலு மாதம் பெரிய மாற்றங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த மாத கிரகத்தின் அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக புதனே பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து தனுசு வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நாலு மாதங்கள் தவறு இல்லை. இந்த ஆறாம் இடத்துல வரக்கூடிய விருச்சிகம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வந்து விருச்சிகத்துல புதன் வரும்பொழுது குரு பார்வை இல்லாமல் கொஞ்சம் செவ்வாய் வீட்டில் ஆறாம் இடத்துல வரும்பொழுது சில உடல் உபாதைகள், சில வம்பு வழக்குகள், சில தேவையற்ற பண விஷயத்துல கொஞ்சம் தடைகள், அது மாதிரி விஷயங்கள் வரும். அது வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் தான் இருக்குமே ஒழிய ஓவராலாக பார்த்தீங்கன்னா சனி சனியின் சஞ்சாரம் நல்லா இருக்கு. செவ்வாய் ஆறாம் இடத்துல வரும்பொழுது கொஞ்சம் வம்பு வழக்குகள் அது மாதிரி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு புதன், செவ்வாய் அது மாதிரி கிரகத்தோட அமைப்புகளும் ஓரளவுக்கு பரவாயில்லை. சூரியன் சுக்கிரனோட சஞ்சாரமும் தவறில்லை. இத்தகைய அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் செவ்வாய் மட்டும், செவ்வாயும் புதனும் ஆறாம் இடத்துக்கு வருவது மட்டும் கொஞ்சம் உடல் உபாதைகள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வம்பு வழக்குகள்ல கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதே ஒழிய மற்ற கிரகத்தின் சஞ்சாரங்கள் நல்லா இருக்கு. ஸோ அந்த அக்டோபர் மிடில் நவம்பர் மிடில் வரைக்கும் அந்த ஒரு முப்பது மாதங்கள் முப்பது நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாரான அமைப்பு இருக்குதே தவிர மற்றபடி இந்த நூத்தி இருபது நாட்கள்ல ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ அதனால தவறு இல்லை. ராசி அதிபதியின் சஞ்சாரம் பரவாயில்லை, ஆண்டு கிரகத்தின் விஷயங்கள் பரவாயில்லாம இருக்கு. அதே சமயத்துல ராகு கேதுகள் மூணு ஒன்பது இருக்குதும் தவறில்லை. ஸோ இதே வந்து திருமண விஷயங்கள் இதுவரை பல வருடமாக திருமணம் எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் நடப்பது, காதல் கை வருவது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுக்கிரனே ஐந்தாம் இடத்துல செப்டம்பர் மாதம் வருகிறார், அது குரு பார்வை வருகிறார். ஸோ செப்டம்பர் மாதத்துல திருமண விஷயத்துக்கு வேணுங்கிற அந்த காதல் விஷயங்கள், காதல் வந்து திருமணமாக கன்வெர்ட் ஆகாத விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு, பேரண்ட்ஸ் மூலமாக ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, பேரண்ட்கின்றது ஒரு பர்மிஷன் கிடைக்கிறது, அது எல்லாமே பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக காதல் வயப்படுறது, நட்பு காதலாக மாறுவது, அது மாதிரி நல்ல அமைப்புகள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாலு மாதங்கள் நூற்றி இருபது நாட்கள் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு வெளிநாடு போகக்கூடாது. குறிப்பாக ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. புதுசாக தொழில் அமைக்கணும், ஒரு வேலையில் இருக்கிறோம், புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் போகக்கூடிய அமைப்புகள். இதுவரை சைடில் ஒரு தொழில் ஆமிக்கிறது, ஒரு பங்குதாரர் மூலமாக இன்னொரு தொழில் ஆமிக்கிறது, ஒரு புதிய பிரான்ச் போடுறது, புதிய டிவிஷன் போடுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா முதலே சொன்ன மாதிரி குரோத் ஓரியன்டாக வேலை தொழிலில் அதிக புரட்சிகள் செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த நாலு மாதமும் தொடர்ந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த மீடியா துறையில், டெக்ஸ்டைல்ஸ் துறையில், இந்த லக்ஸுரி ஐட்டம் துறையில், ரிசார்ட்ஸ் அது மாதிரி பெரிய ஹோட்டல்ஸ்லாம் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேன்மை, அவங்களுடைய பிராண்டிங் ஆகுறது. ஜுவல்ஸ் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, கோல்டு பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல க்ரோத் ஆகக்கூடிய அமைப்புகள். இது எல்லாமே வந்து அந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குது. மாணவர்களுக்கு வந்து படிக்கக்கூடிய விஷயத்தில் தப்பு இல்லை. மீடியா துறை அது மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் பாருங்க பார்த்தீங்கன்னா தவறில்லை. அந்த அக்டோபர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே அந்த புதனின் சஞ்சாரம், செவ்வாயின் சஞ்சாரங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது மிதுன ராசிக்கு ஆறாம் இடம் வலுக்கும் பொழுது சில ருணச்சத்ரு பாவங்கள் விஷயங்கள் வலுக்கும் பொழுது உடல் உபாதைகள் அது மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிதுன ராசிக்காரர்களாகிய பெரியோர்கள், வயது மிகு மிகுந்தவர்கள் வந்து கொஞ்சம் இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, உங்களுக்கு வந்து தசநாதன் எப்படி இருக்காரு, புக்திநாதன் எப்படி இருக்கிறார், உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், உங்கள் லக்னத்துக்கு உங்கள் தசநாதன் வந்து எத்தகைய ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், புக்திநாதன் எப்படி ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுதுதான் உங்களுடைய அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்கு, ஷார்ட் டேர்ம் எப்படி லாங் டேர்ம் எப்படிங்கிறது உங்களுடைய தசாபுக்திகளோட சேர்த்து இந்த கோச்சார அமைப்பும் நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது உண்மையுமே ஒரு துல்லியமான ஒரு டைரக்ஷன் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கை எது மாதிரி மாறக்கூடியது, எது மாதிரி டைமில் நம்ம வேலை மாறலாம், எது மாதிரி டைமில் நம்ம வந்து நமக்கு வேணுங்கிற அந்த higher studies, change of place எல்லாம் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் உண்டா இல்லையா, அதே சமயத்தில் திருமண விஷயங்கள் எப்போ நடக்கும், குழந்தை விஷயங்கள் எப்போ பாசிட்டிவாக நம்ம குழந்தை பிறப்பு வரக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம துல்லியமாக பார்த்து அதன் மூலமாக நம்ம முடிவெடுத்து தக்க நேரத்தில் த கரெக்டான முடிவுகள் எடுக்கும் பொழுது பொருள் விரயம், சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தம் என்னங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை வகுக்குமே ஆனால், நம்ம அது மாதிரி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்ல ஒரு வெற்றி, எளிதில் வெற்றி, எந்த வேற பெரிய விரயங்களும் சிரமங்களும் இல்லாமல் பெற முடியும். இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை மூலம் மூலமாக நீங்கள் வந்து பலம் பெற முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.